அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனதருமை உலகெங்கிலும் வாழும் ரிஷபராசி நேர்களே, ரிஷப லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்காக மட்டுமே தாங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபராசி நேர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரிஷபராசி நேர்கள் கடந்த ரெண்டரை வருஷமாக போராடிட்டே இருக்கீங்க. ரெண்டரை வருஷமாக போராடுறீங்கிறத விட ரெண்டரை மாதமாக அதிகமாக போராடுறீங்கிறது தான் உண்மை. உங்களுடைய பேச்சு, செயல், சிந்தனை எல்லாத்துலேயுமே ஒரு வருத்தம். தூங்கி எழுந்திரிச்சா கூட மனவியாதி வந்த மாதிரி ஒரு போராட்டம். குரு பன்னெண்டுல இருந்து வாழ்க்கையை கெடுத்தார். லக்னத்துல வந்து போராட வைக்கிறாரு. ஒரு விஷயம் இன்னைக்கு நடக்குமா, நாளைக்கு நடக்குமா, இன்னைக்கு சரியாகுமா, நாளைக்கு சரியாகுமா, ஏன் இவ்வளவு பிரச்சனைன்னு நீங்க ஏங்குறீங்க பாருங்க, வருத்தப்படுறீங்க பாருங்க. இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்குமா அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கீங்க. மனதளவில் யாருக்கும் துரோகம் செய்யாத நீங்கள் பல துரோகங்கள், பல அவமானங்கள், பல அசிங்கங்களால் வேதனைப்பட்டு நட்ரோட்ல நிற்கிறதுக்கான சமானத்துல இருக்கீங்க. ரிஷபராசி நேர்கள் வாழ்க்கையில காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசி, குடும்ப ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குடும்பங்கிறத தொலைச்சிட்டு நிக்கிற மாதிரி இருக்கு. குடும்பம் உங்க கையில இருக்கா, இல்லை உங்களை மீறி போயிருச்சா, வாழ்க்கை எந்த லெவல்ல இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு கேள்விக்குறியா இருக்கு. யாரை நம்பினீங்களோ அவங்களே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணி உங்களை சிதைச்சிட்டாங்க. உங்களுடைய மனதளவில் வருத்தங்கள் அதிகமாக இருந்தாலும், செயல்களில் சிந்தனைகள் அதிகமாக இருந்தாலும், ஏமாற்றங்களும் துக்கங்களும் அதிகமாக உண்டு. அன்புக்காக ஏங்கி, அன்புக்காக அடிமையாகி, நம்பிக்கை துரோகத்தை சந் சந்திச்சு எல்லா விதத்திலையும் பிரச்சனையை சந்திச்சு ஏமாந்து நிற்கிறீங்க. நீங்க இப்பதான் ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து வெளில வரலாமான்னு பார்த்தா தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழப்பத்துல சுத்திட்டு இருக்கீங்க. இதுதான் உங்க வாழ்க்கை லைஃப் ஃபுல்லா இருக்குமா, இப்படிதான் என் வாழ்க்கை போகுமான்னு நினைக்கிறவங்களுக்கு சனி வக்ரக பயிற்சி பலன்கள் சாதகமா இருக்க போகிறது தாங்க உண்மை. இந்த சனி வக்ரக பயிற்சி பலன்கள் பல நிம்மதியும் பல சந்தோஷமும் பல ஆச்சரியங்களும் பல எதிர்பார்க்காத முடிவுகளும் குழப்பத்திற்கான தீர்வுகளையும் உங்க வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரப்போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகம்னா சாதாரண இல்லைங்க. உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய பத்தாம் வீட்டில் இருக்கார். தொழிலில் பிஸ்னஸ்ல பெரிய சரிவு இருந்திருக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்துல இருந்த சனி பகவான் பத்துல எப்போ வந்தாரோ அப்பயே பதவியில பிரச்சனை, போட்டி பொறாமைகள், சுத்தி உள்ளவங்க உங்களை வெளியில தள்ளணும்னு நினைப்பாங்க. ஒரு இடத்த விற்கணும்னு நினைச்சா கூட விற்க முடியாது. நகைகள் அதிகமாக அடகுக்கு போயிருக்கும். நம்மளால் நகையை நிறையா சேமிக்க முடியுது, நிறையா காசு பணத்தில் பிரச்சனை இருக்கும். சுற்றி உள்ளவங்க பொறாமை, ஒரு வீடு கட்ட முடியாமல் தவிப்பீங்க, வீட்டில் ஃபினிஷிங் பண்ண முடியாமல் இருக்கும்.
அதே மாதிரி ஒரு வேலைக்கு பணம் கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் லோ லோ லோன்னு அலைவீங்க. ஒரு ஜாபு பக்கத்தில் இருக்க இடத்துக்கும் ரொம்ப சுற்றி போகிற மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். ஏன் இவ்வளோ அலைச்சல், ஏன் இவ்வளோ கஷ்டம், ஏன் இவ்வளோ வேதனைன்னு உங்களால் உட்காந்து யோசிச்சா கூட அந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வுங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. மனதளவில் யாருக்குமே துரோகம் செய்யலைனாலும் இவங்கெல்லாம் நம்மளை துரோகம் பண்ணுவாங்களா, இவங்கெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்துவாங்களா, இவங்கெல்லாம் நம்மளை குத்தி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்களான்னு நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்க. அதுதாங்க வாழ்க்கை. வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ வலி வேதனைகள் அனுபவிக்கணுமா, இந்த லைஃப்பை நம்ம வாழணுமா, இல்லை இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கணுமா, இல்லை இப்படி தான் நம்ம லைஃப் போகுமான்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு, எல்லாத்துக்கும் ஒரு தொடர்கதையாக, எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷனாக இந்த சனி வக்ரக பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த சனி வக்ரக பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மூணு விஷயத்தை செய்ய போகுதுங்க. முதல் விஷயம் என்னென்னா, உங்களுடைய பொருளாதாரம் மேம்படும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் ஏற்படும். மூன்றாவது விஷயம் என்னன்னா, காதல் திருமணம் சுமூகமாக நடைபெறும். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப நிகழ்ச்சிகள் கட்டாயம் ஏற்படும். இதனாலும் உங்களுக்கு பெரிய ஜாக்பாட்டாக இருக்க போதுங்க. இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக சனி வக்ரக பயிற்சியில் ரிஷபராசிக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறதாங்க சொல்ல போகிறேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மெயினாக ஜூன் இருபத்தி நாலு, அதுவும் திங்கட்கிழமை, பூத்திருநாள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திருநாள் அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் அனைவருக்கும் பூ வாங்கி கொடுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பூ வாங்கி தரீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வீட்டில் ஆயுள் பலம் அதிகரிக்கும். மேலும் முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கட்டாயம் நடைபெறும். ரிஷப ராசி நேர்களே, ரிஷப லக்ன நேர்களே, ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிருஷ நட்சத்திரம் ஒன்று இரண்டு, ரோஹிணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சுக்கிர பகவான். ரிஷபராசியில இந்த பத்துல உங்களுக்கு சனி பகவான் இருக்கார், லக்னத்துல குரு பகவான் இருக்கார். இந்த மா நேரத்துல ரிஷப ராசி மிதுன லக்னம், ரிஷபராசி சிம்ம லக்னம், ரிஷபராசி துலாம் லக்னம், ரிஷபராசி மகர லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். அதுவே ரிஷபராசி கடக லக்னம், ரிஷபராசி கன்னி லக்னம், ரிஷபராசி தனுசு லக்னம், ரிஷபராசி மீன லக்னம்னா நீங்கள் எந்த லெவலில் டார்ச்சர் இருப்பீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது லெவல் டார்ச்சரில் இருப்பீங்க.
ரிஷப ராசி மேஷ லக்னம், ரிஷப ராசி விருச்சிக லக்னம், ரிஷப ராசி கும்ப லக்னம்னா சமாளித்து லைஃப்பை ஓட்டிடலாங்கிற நம்பிக்கை உள்ளுணர்வு இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக ரெண்டு விஷயங்கள் சொல்கிறேன், உங்களால் கண்டிப்பாக சமாளித்து லைஃப்பை ஓட்டிட முடியும். மேலும் எந்த விஷயத்துக்காக நீங்கள் ரொம்ப பயந்தீங்களோ, எந்த விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ, எந்த விஷயத்துக்காக ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் லேட்டாக தாங்க போய் நடக்கும். எடுத்த உடனே எந்த விஷயமும் நடந்துராது. சனி வக்ரக பயிற்சியில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாரோ அவ்வளோ பிரச்சனையிலேருந்து இந்த அடுத்த வரக்கூடிய ஐந்து மாதங்கள் ஜூன் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு விடுதலைன்னு கொடுப்பாருங்க. இந்த விடுதலை மூலியமாக நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கலாம், தைரியமாக இருக்கலாம். வாழ்க்கையில் ஜூலை ஒன்றுலேருந்து ஒரு பெரும் நிம்மதிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நிம்மதி உங்களுக்கு சந்தோஷமும் மன வலிமையும் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பணம் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு சைடு இருந்தாலும் அது இப்போதைக்கு சால்வ் ஆகிறதுக்கான வழிமுறைகள் கண்டிப்பாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸு, வீடு நிலம் பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கும். உங்களுடைய பேச்சு வழக்குகள் வெற்றிகள் சாதகமாக முடியும். உங்களுடைய நீண்ட நாள் நிலுவையான சில விஷயங்கள் நடைபெறும். பொருளாதார தேக்கங்கள் முன்னேற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும். அந்த பொருளாதார தேக்கங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள் நன்றாக இருக்கும். வெளிநாடு வாழ்க்கை பிரச்சனைகள் குறையும். வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கும். உங்களுடைய பதவி உயர்வுகள், பதவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பதவியில் ஏற்பட்ட தோல்விகள், அசிங்கங்கள், அவமானங்கள், வேலைகளில் ஏற்பட்ட சிறு இடர்பாடுகள், வண்டி வாகன விபத்துக்கள் அனைத்திலிருந்து ஒரு விடுதலை ஜூலை ஒன்று முதல் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த ஜூலை ஒன்று முதல் குரு நல்லா இல்லைன்னாலும் இதுக்கப்புறம் முயற்சி பண்ணுங்க. இப்போ நீங்கள் குழந்தை இல்லைனாலும் முயற்சி பண்ணுங்க, திருமணத்திற்காகவும் முயற்சி பண்ணுங்க. ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறதுனால தான் சரி, முதல் திருமணம் ஃபெயிலியரு, ரெண்டாவது திருமணம் அப்படின்னாலும் நீங்கள் முயற்சி செய்யுங்க. நியாயமான உங்களோட கோரிக்கைகள் என்னென்னவோ அதற்கெல்லாம் ஒரு தொடங்கிறதுக்கு இந்த சனி வக்ரக பயிற்சி பலன்கள் கட்டாயமாக உதவியாக இருக்கும். சனி பகவான் வக்ரக பயிற்சியில் உதவும் போது அதை நம்ம பிடிச்சிக்கிட்டு அப்படியே செயல்பட்டோம்னா சரசரசரன் மேலே வந்துடலாம். மேலும் சனி பகவான் உங்களை காப்பாற்றும் கடவுளாகவே இருப்பாரே தவிர உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கடவுளாக இருக்க மாட்டார். மேலும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச வேலை, ஒரு எதிர்பார்க்குற நியாயமான சம்பளம், இல்லை நிரந்தரமாக ஒரு சம்பளம் கிடைக்கும், நிரந்தரமாக ஒரு உத்தியோகம் இருக்கும், வேலையில் இருந்த சிறு சிறு இடர்பாடுகள், சில நம்பிக்கை துரோகங்கள், யார் எதிரி யார் நண்பர்கள், குடும்பத்தில் என்ன செய்யணும், திருமண வாழ்க்கையில் என்ன செய்யணும், பிரிஞ்ச கணவன் மனைவி பிரச்சனைகள், தேவையில்லாத அந்நிய நபரின் தலையீடுகள் அப்படிங்கிறதெல்லாம் சரி பண்ணுவார். ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேன். இந்த ரெண்டு காலகட்டத்தில் ஒரு புது நபர் உள்ளே வந்திருப்பார், உங்களை ஏமாற்றிட்டு போயிருப்பார்.
அந்த நபர் ஏமாத்திட்டாருங்கிறதே ரொம்ப லேட்டாக தெரிஞ்சிருக்கும். பணத்தால் ஏமாற்றுவது வேறு, அதே மாதிரி உங்களை பாசத்தால் ஏமாத்துறது வேறு, உங்கள் நகைகளை ஏமாற்றுவது வேறு, உங்களை கஷ்டப்படுத்துறது வேறு, உங்கள் குடும்பத்தை சீரழிக்கிறது வேறு, உங்களுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட சில ரகசியங்கள், சொல்ல முடியாத சில வேதனைகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இன்னமும் சொல்லப்போனால் ஒருபடி மேலே போய் சொல்கிறேனே, உங்களுடைய அந்தரங்கம் சம் அந்தரங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட சிக்கல்கள் அதிகமாக இருந்திருக்கும். ஒன்றா சேர்ந்து இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் இவ்வளவு சிக்கலா அப்படிங்கிற அளவுக்கு பிரிஞ்சிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு மனசு வந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் சனி வக்ரக பயிற்சி பலன்களில் உண்டு. இருந்தாலும் நேர்கள் நிறையா பேர் கேட்டதுக்காக இந்த சனி வக்ரக பயிற்சி பலன்கள் நன்றாக இருக்கும். இருந்தாலும் கும்பகோணம் அருகில் உள்ள திருவைக்காவூர் திருவைக்காவூர் உள்ள வில்வனேஸ்வரர் கோவிலில் ஒரு முறை வழிபட்டுவாங்க. என்ன கிழமை என்ன நேரம்னாலும் பரவாயில்ல, வில்வத்தால் சிவபகவானுக்கு அர்ச்சனை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த கோவிலில் வழிபட்டு வாருங்க. உங்களுக்கு சனி வக்ரக பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக அஞ்சு மாதம் சூப்பராக இருக்கும். இந்த நூற்றி இருபது நாளில் நீங்கள் என்னென்ன முயற்சிகள் செய்தாலும் வெற்றி இரு மடங்காக கிடைக்கும். நல்ல விஷயங்கள் நன்றிப்பாக கண்டிப்பாக நிறையா நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மனதிற்கு சந்தோஷமும் இனிமையான செய்திகளும் கண்டிப்பாக வந்து சேருங்க. நீங்கள் இந்த வாட்டி கண்டிப்பாக ஒரு மனசு பத்து பர்சன்டான பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ரிஷபராசினியர்கள் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ போட போகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.